நடிச்சிருக்கேன், மாமன் நடிச்சிருக்கேன், சொந்தமாக பாட்டு பாட தெரியும் எனக்கு. என்ன சொந்தமாக வந்து ஆட தெரியும், ஆட தெரியும், பாட தெரியும். நாலு வித்தை என் கையில் இருக்கனால கொஞ்சம் ஆண்டவன் செயலில் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் பூரா நீங்கள் தான். நீங்கள் தான் என்னை இந்த அளவுக்கு வளர்த்து இந்த அளவுக்கு இந்த வடிவேலை கொண்டு வந்து நிப்பாட்டினது இந்த மக்கள் தான். உங்களுக்கு தான் முதல்ல என்னுடைய முதல்ல மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பேரும் புகழும் கிடைச்சது பூராமே உங்களால தான். அதாவது அதான் சொல்லுவார்ல, ஒரு ஒரு படத்தில் கூட கண்ணதாசன் சொல்லுவார், ரொம்ப அருமையாக சொல்லுவார். சின்னவங்களுக்கும் பொருந்தும் பெரியவங்களுக்கும் பொருந்தும். அருமையாக ஒரு வரி பாடுவார். என்ன பாடுவார்னா, சின்ன பிள்ளைக்கும் சொல்லலாம். இங்கே இங்கே இப்போ சின்னவங்க இருக்கீங்க, பெரியவங்க இருக்கீங்க, குழந்தைகள் இருக்காங்க, எல்லாருக்கும் சொல்ற மாதிரி நாலு வரியில சொல்லுவார் ஒரு வார்த்தை. தங்கங்களே, நாளைய தலைவர்களே, நம் தாயின் மொழியின் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள். அறஞ்செய்ய விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர், அன்புடன் வாழுங்கள். யாரும் நம் யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் உண்மை பேசுங்கள். யாரும் உண்மை சொன்னாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. இந்த ஒரு வார்த்தையை எல்லா மனுஷனுக்கும் பொருத்தமான ஒரு வார்த்தை.